சுப்ஹானல்லாஹ். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கு. அது நரகத்தை பற்றி பேசும்போது மனச அதிர வைக்கும். அதுபோல பல ayah-க்கள் இருக்கிறது. ஆனால் இது தனியாக ஒரு அதிர்ச்சி. அந்த ayah-ல என்ன சொல்றாங்கன்னா, சில நண்பர்கள் சுவனத்தில் சேர்ந்து ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். நாம முழுக்கெல்லாம் சேர்ந்து இருந்தோம், இப்போ சொர்க்கத்துல கூட மீட்டி இருக்கோம். இப்படிதான் மகிழ்ச்சியோட பேசுறார்கள். ஆனா அப்புறம் ஒருவர் கவனிக்கிறார், நம்ம உலகத்துல எல்லாம் ஆறு பேரா இருந்தோம், இங்க அஞ்சு பேர் தான், ஆறாவது எங்க? அவங்க எல்லாரும் சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறார்கள். சொர்க்கத்தின் எல்லா பத்திகளையும் தோட்டங்களையும் மாளிகைகளையும் எல்லாம் தேடி பார்க்கிறார்கள். ஆனா அந்த ஆறாவது நண்பர் எங்கும் இல்ல. இறுதியில் அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார் நரகத்தை பார்க்க. அங்கதான் அந்த ஆறாவது நண்பரை காண்கிறார்கள். அந்த தருணத்தை குர்ஆன் சொல்லும்போது மனசு நடுங்கும். அவன் அவனை பார்த்து சொல்றான், நீ என்னையும் அங்க கொண்டு போக போயிட்ட. நம்ம தொழுகைக்கு போறோம் அப்படின்னா நீ தள்ளி போடுவ, ஹலக்குக்கு போறோம் அப்படின்னா பிறகு வரேன்னு சொல்லுவ, நல்ல செயலிலிருந்து என்னை தள்ளி போடின. இது கேலி இல்ல, இது கண்டனம் இல்ல, இது ஒரு அதிர்ச்சி. நீங்க காரணமா நானும் இங்க இருக்காமல போயிருக்கலாம் அப்படின்னு உண்மையான வலி. இந்த ஆயா நம்மை குலுக்கிறது என்னன்னா, இந்த உலகத்துல நம்முடன் தினம் பல மணி நேரம் செலவிடும் சில நண்பர்கள் மறுமை நாளில் நம்முடன் இருக்கவே இருக்க மாட்டாங்க. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல நண்பர்களோட மட்டும் இருங்கள். ஏன்னா அந்த நாளில் இப்படி மனமுடையும் தருணம் வரக்கூடாது. சில பண்டிதர்கள் கூட எழுதுனாங்க, உங்களுக்கு ஜன்னா கிடைத்தால் அங்க என்னை காணவில்லை என்றால் தயவு செய்து என்னை குறித்து கேளுங்கள், என் பெயருக்கு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள். இப்படி எழுதுவது நம்பிக்கை மற்றும் இறுதியை பற்றிய உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்குத்தான் சாத்தியம்.